குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, நம்ம வந்து பௌர்ணமி. நேற்று மாலை, அதாவது சனிக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30 மணி வரைக்குமே நமக்கு வந்து பௌர்ணமி திதி இருக்குது. இது வந்து அதனால் இந்த பௌர்ணமியில் நாம் ஒரு முக்கியமான நிறைந்த நாள். அமாவாசை என்கிறது தான் முன்னோர்கள் வழிபாடு. இந்த பௌர்ணமி என்பது குலதெய்வ வழிபாடு. நாம் நிறைந்த நாள், எது செய்தாலும் அவ்வளவு ஒரு பலனளிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரரு வந்து கோவிலுக்கு போகிறதுனால எனக்கு அதே ஒரு இதாக இருக்குது. அதனால தான் இருந்தாலும் எல்லா ஞாபகமும் இருக்குது, எல்லாமே இருக்குது. சரி, இந்த பௌர்ணமியில் நம்ம என்ன செய்யலாம்? மத்தியானம் 3:30 வரைக்கும் இருக்குது. இந்த பௌர்ணமி தவறினாலும் அடுத்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு என்ன நாள் கிடைக்குதோ இதை நீங்கள் செய்யுங்க. நாம் வந்து ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் எதை தின்னா பித்தம் தெளியுன்ற இதில் தான் ஒவ்வொருத்தருமே இருக்கிறோம். நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் எல்லாருக்கும் ஒரு இது இருக்குதுன்னு. பெரிய பெரிய கோடீஸ்வரங்களுக்கு கூட அவங்களுக்குன்னு ஒரு அந்த கஷ்டம் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம எல்லாரும் அக்கறைக்கு இக்கரை பச்சை தான். இங்கிருந்து பார்க்கும்போது அக்கறை பச்சையாக தான் தெரியும், ஆனால் அங்கே போய் பார்க்கும் பொழுது தான் தெரியும். அதன் மாதிரி அக்கறைக்கு இக்கரை பச்சை தான். அதனால் நம்ம என்ன செய்யலாம், இதை மட்டும் செய்யுங்க. ஒன்று நான் சொல்கிறத மட்டும் இது பண்ணி நீங்கள் வச்சு சாமிக்கு வழிபாடு பண்ணுங்கள். ஒன்று அருகம்புல், 2 வந்து எருக்கம் இலை. எருக்கம் இலை 1 கிடைச்சாலும் போதும், அருகம்புல் 2-3 இருந்தாலும் போதுமானது. 1 அருகம்புல், 2 எருக்கம் இலை, 3 மாவிலை, 4 வெற்றிலை, 5 வந்து அந்த வேப்பிலை. எல்லாம் ஒரு ஒரு கொத்து இருந்தால் போதும். வில்வம் இதில் ஏதோ ஒன்று கிடைக்கலனாலும் பரவாயில்ல. என்ன வில்வம், வெற்றிலை, எருக்கம் இலை, தாமரை இதழ். தாமரை இதழ் 2 இருந்தால் கூட போதும். தாமரை இதழ் வந்து 2. மெயினாக வந்து நமக்கு அந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவினோட இலை ஒன்றோ இரண்டோ, இதிலெல்லாம் உங்களுக்கு எது கிடைக்குதோ இதை வச்சு நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் மாதிரியோ இல்லை நூலில் கோர்த்தோ அப்படியே மடியில் வைங்க. இதை வச்சு நீங்கள் மனசார அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வந்து இதெல்லாம் செல்வமழை கொழிக்க செய்யும் ஒரு இது.
செல்வத்தை நம்மிடம் ஈர்த்து கொண்டு வரும் ஒரு இது, மன அமைதியை கொண்டு வரும் ஒரு இந்த பூ, இந்த பொருட்கள், இந்த இதழ்கள், இந்த இலைகள், பச்சை பசுமையாக இருக்கிற இந்த இதை மருதாணி இலை, மருதாணி இலை, இதெல்லாமே லக்ஷ்மி கடாட்சகங்கள். அத்தனை லக்ஷ்மியும் ஒரு மகிழம் பூனோட இலை ஒன்று கிடைச்சாலும் சரி, இதில் அத்தனையும் லக்ஷ்மி வாசம் செய்கின்றாள். துளசி, துளசி ஒன்று, இத்தனையிலும் செல்வம் கொளிக்க லக்ஷ்மி லக்ஷ்மி குடியிருக்கின்ற இத்தனை அம்சம் நிறைந்த இந்த இதழ்கள், இலைகள், இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு அப்படியே முன்னாடி அதுக்கு எப்படி நம்ம பூ சாற்றுவோமோ அந்த மாதிரி சாற்றி விளக்கேற்றி நீங்கள் மனசார நீங்கள் கும்பிடுங்க. நாளைக்கே நிறைந்த நாள் அம்மா, அது பௌர்ணமி. பௌர்ணமியில் நம்ம குலதெய்வத்தை நினச்சி முதல்ல பிள்ளையாரை நினச்சிட்டு குலதெய்வத்தை நினச்சி எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, என்னால் தாங்க முடியாத கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. விளக்கேற்றி மனசார சாமி கும்பிட்டுட்டு ஒரு நெய்வேத்தியம், ஒரு பால் ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் தூப தீபா ஒரு 2 வாழைப்பழம் கிடைச்சா கூட போதும். இல்லை பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம் வெல்லம் உங்களுக்கு இனிப்பாக இதை நீங்கள் ஒரு இது மட்டும் வச்சு தீப தூபாரணை காட்டுங்க. தண்ணி வந்து கட்டாயம் வேணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து பஞ்சபாத்திரத்துலேயோ ஒரு சுத்தமான ஒரு பொருள், நம்ம எச்சிப்படாமல் ஒரு கப்பு இருந்தால் கூட போதுமானது. வச்சு தூப தீபாரணை காட்டுங்க. வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை, இதில் எந்த நாள் கிடைக்குதோ சரி, நாளையிலேருந்து இந்த பௌர்ணமி இதை நீங்கள் ஆரம்பிங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்குங்கும்போது நம்மளால் தவழ்ந்து கூட போயிடும். அதனால் இது மட்டும் செய்யுங்க. நம்மளோட கஷ்டங்கள் அத்தனையும் பனி போல் நீங்கி நம்மளிடம் செல்வம், பணம், நகை, கட்டுக்கட்டாக பணம், இது அத்தனையும் சேரும். இது நான் என்னுடைய அனுபவத்தில் தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் செம்பருத்தி பூவெல்லாம் அந்த அந்த செடியை தொடும் பொழுதே ஒரு தெய்வீக சக்தி நம்ம மேலே வருது. அதே மாதிரி தாமரை இதழ், மறுபடியும் சொல்கிறேன், அருகம்புல், எருக்கன் இலை, வெற்றிலை, எல்லாம் நமக்கு கிடைக்கிது. நீங்கள் பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஒரு தொட்டியில் இருக்கும், அதெல்லாம் எடுத்துக்கோங்க. வந்து மருதாணி இலை, மருதாணி பூ கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று ஒன்று, வில்வ இலை, வேப்பிலை 2, இதில் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இதழ், அந்த செம்பருத்தி இலை, அதே மாதிரி தாமரை பூ, தாமரை இதழ், இன்னொரு பூ உங்களுக்கு மஞ்சள் கலர் பூ, சாமந்தி பூ, எது கிடைச்சாலும் சரி, இதையெல்லாம் ஒன்று சேர்த்து நீங்கள் வந்து ஒரு இதை செய்யுங்க, தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு செல்வம் கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்து நம்ம நல்ல சந்தோஷம் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு குழந்தை வேணும்னா நம்ம 10 மாதம் பிறக்கணும். மந்திரத்தில் மாங்காய் பழுக்காது. ஒரு மாங்காங்கிறது வந்து பூ, பிஞ்சி, காய், கனி, அப்போ அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் இருக்கணும். ஒரு மாம்பழம் வேணும், ஒரு பழம் வேணும், ஒரு காய் வேணும். ஒரு காயே கடையில் இருக்குன்னா கூட நம்ம போய் வாங்கிட்டு வரத்துக்கு ஒரு டைம் வேணும். அதனால் வந்து அந்த இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இதை தொடர்ந்து செய்கின்ற பொழுது எப்படி இருக்கிறதுன்றது நீங்களே உணருவீங்க. நான் மனதார சாமிகிட்ட வேண்டி, தாங்க முடியாத கஷ்டம் என்னால் முடியலம்மா, நீ தான் எனக்கு எல்லாம் நீ பண்ணி கொடுக்கணும்னு இதை நீங்கள் செய்யுங்க. செய்கின்ற பொழுது நிச்சயம் இது கிடைக்கும். பணம் கட்டுக்கட்டானாக்க பணம் நம்மளோட பிரச்சனைகள், கடன் பிரச்சனை அத்தனையும் தீர்ந்து நாம் வாழ்வில் சுபிக்ஷம் பெறுவோம். இதில் வந்து ஒரு புக்கில், பழமையான புக்கில் போட்டிருந்தது. இதெல்லாம் நமக்கு தெரியும். இருந்தாலுமே அதை நான் உறுதிப்படுத்திக்கணும். அந்த புக்கை கூட நான் எடுத்து காப்பி பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கஷ்டங்கள் அத்தனையும் இறை வந்து சூரியனை கண்ட பனி போல் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நம்மளோட வாழ்வில் வளம் பெறுவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை சொல்கிறேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, இன்றைக்கி பௌர்ணமி, இன்றைக்கி மதியானம் 3:30 வரைக்குமே இருக்குது. இதை இன்னையிலேருந்து நம்ம தொடங்கலாம். செய்யுங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு இத்தனையும் இதை செய்யுங்க. என்னன்னு என்னை நீங்கள் கேளுங்க. முடிஞ்ச உடனே இதை கேளுங்க. நீங்கள் ஒரு சாதமே வேணும்னா கூட அரிசியை ஊற வச்சு, அது அரிசி ஊறணும், 1 மணி நேரமாவது ஊறணும். ஊற வச்சு சாதம் வடிக்கணும், சாம்பார் வைக்கணும், குழம்பு வைக்கணும், ஏதோ ஒன்று. இல்லை தயிர் கூட புற போட்டோன்னா 3 மணி நேரம் ஆகும். நல்லா இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. செய்கின்ற பொழுது நீங்கள் அதனோட பலாபலனை உணர்ந்து எனக்கே நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க, எனக்கே நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கே நீங்கள் சொல்லுவீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.